ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதிர்நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரீஸ்வரக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் என்ன? சிவம். சிவம்ன்றது சிவம். இது இதனுடைய மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா மங்களமானவர் என்று பொருள். அதாவது இது சொல்லும் முறைன்னு பார்த்தா சிவாய நமக, சிவாய நமக. பாருங்கள், பெருமாளுடைய விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சிவாய நமக என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். நாம் இப்போது இந்த 25வது நாமத்திற்குரிய ஸ்பெஷலையும் அதனுடைய கதையும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இறைவனுடைய அருளை பெறுவதற்காக. இந்த கதைன்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இது தெரிஞ்சது தான். நம்ம நிறையா டிவியில் சிவம் என்ற ஒரு காலத்தில் சிவம் என்ற சீரியலில் எல்லோரும் இதை பார்த்துருப்பாங்க. நான் பார்த்துருந்ததுனால அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். அதிலே பாருங்களேன், தட்சன் என்ற ஒரு அரசன், அவர் என்னென்னா பரமசிவனை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் அவருக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா அவருடைய பெண்ணாகிய தாட்சாயினியை சிவபெருமான் மனம் முடித்து கொண்டதால் அவருக்கு அது பிடிக்காமல் அந்த திருமணம் நடந்ததால் எப்போ பார்த்தாலும் சிவனை அவமானப்படுத்த வேண்டும் என்று ஒரு யாகம் செய்ய நினைத்தாராம் தட்சன். ஆனால் அந்த யாகத்திற்கு இவன் வேணுங்கன்னே சிவபெருமானை இந்த தட்சன் மகாராஜா அழைக்கவே இல்லையாம். ஆனால் தாக்ஷாயினி சதிதேவின்னு வரும். தாக்ஷாயினி அந்த அப்பாவுடைய யாகத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். ஆனால் இவன் யார், நம்ம சிவபெருமான் நீ உன்னுடைய அப்பா தட்சன், உன்னுடைய தகப்பனாராகிய தட்சன் உன்னையும் என்னையும் கூப்பிடவே இல்லை யாகத்துக்கு, நீ போகணும்னு வச்சிருக்கிறியே, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாராம் நம்முடைய சிவபெருமான். நீ உங்கள் அப்பா மேலே வச்சிருக்கிற அன்பு, நீ உங்கள் அப்பா மேலே அன்பு வச்சிருக்கிற, ஆனால் அவர் என்னிடம் மதிப்போ மரியாதையுமோ கொண்டே இருக்கவில்லை என்று கூறினாராம் நம் சிவபெருமான். உடனே சதிதேவி தாக்ஷாயினி நிறையா பேர், அதாவது அவர் சொல்கிறா, அப்போனா நீங்கள் வர வேண்டாம், நான் மட்டுமாவது சென்று வருகிறேன். என்னுடைய சிஸ்டர் சகோதரிகள், அவர்களின் பிள்ளைகள், என் மைத்துனர்கள் எல்லோரும் யாகத்திற்கு வருவார்கள். அவர்களையாவது நான் பார்க்க வேண்டும் என்று ஆசை எனக்கு இருக்காதா என்று கேட்டாளாம் சதிதேவி. உடனே நீ செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். நீ இனி நான் தடுத்து பயனில்லை, ஆனால் நீ அவமானத்துடன் தான் நீ திரும்புவாய் என்று சொல்லி தன்னுடைய பதியான சதிதேவியை அனுப்பி வைத்தார் பரமசிவன். யாகத்திற்கு சென்ற சதிதேவியை கண்டான் யாரு? தட்சன். மகளான சதிதேவியை கண்டதும் அப்படி சிவனை பற்றி நிறைய ஏசுவதுன்னா என்ன, திட்டுறாராம். திட்டுனோடனே இந்த சதிதேவிக்கு வந்து இதை சகிச்சு கொள்ளவே முடியலையாம். உடனே அங்கேருந்த யாகத்தில் போய் நேராக யாகத்தில் போய் தீக்குளிச்சிட்டாளாம். இந்த செய்தியை கேள்வி விட்ட சிவபெருமானுக்கு பயங்கரமான கோபம் வந்ததாம். உடனே வீரபத்ரன் என்ற தளபதி தலைமையில் பெரும் சேனையை அனுப்பி தட்சனுடைய யாகசாலையை அழித்தாராம். வீரபத்ரன் தட்சனின் தலையை கொய்து யாகத்தீயில் அர்ப்பணித்தாராம். பார்த்துக்கங்க, சிவபெருமான் ஏற்கனவே வந்து ரொம்ப வந்து கோபக்காரன்னு தெரியும். அது தன்னுடைய ஒய்ஃபுக்கு இப்படி ஆனோன்னு அதனால் அந்த வீரபத்ரன்ற ஒரு இவரை தளபதி, இவருக்கு தளபதி அனுப்பிச்சு அவரை வந்து யாகத்தீயில் வந்து அவரோட தலையை, யார் தட்சனுடைய தலையை வந்து அர்ப்பணிச்சோன்னே பிரம்மதேவர் அப்போது தலையிட்டு தட்சனை மீண்டும் உயிரெழ செய்யுமாறு பரமசிவனுடன் வேண்டிக் கொண்டாராம். சிவன் ஆட்டின் தலையை தட்சனின் கழுத்தில் ஒட்ட வைத்தாராம். தீயில் இறங்கிய சதிதேவி பர்வதராஜனின் மகளாக பார்வதி என்ற பெயருடன் மறுபடியும் பிறந்தாராம். பரமசிவனை மணக்க வேண்டும் என்று விரும்பி தவம் புரிந்தாளாம். ஒரு முதியவன் வேடத்தில் அவளிடம் வந்த சிவபெருமான், நீ மணந்து கொள்ள விரும்புபவன் பெயரளவில் மட்டும்தான் சிவன், அவனிடம் எந்த மங்களங்களும் கிடையாது, அவனை நீ மணக்காதே என்று அந்த சிவன் வடிவில் இருந்த முதியவன் சொன்னாராம். அதற்காக தவமும் செய்யாதே என்று சொன்னவுடன் என்னது அவதூறு, எவ்வளவோ அவதூறு சொல்லி பார்த்தாராம். ஆனால் விடாமுயற்சியுடன் தவத்தில் ஈடுபட்டு பரமசிவனையே மணந்தாளாம் பார்வதி. பார்த்தீங்களா எத்தனை பேர் இருக்கு பாருங்க. திருமணமான பின் பார்வதி சிவனிடம் ஒரு கேள்வி கேட்டாராம். நான் தவம் செய்த போது நீங்கள் முதியவர் வேடத்தில் என்னிடம் வந்து உங்களையே திட்டிக் கொண்டீர்கள். நான் அதை கண்டு கொள்ளவே இல்லை. ஆனாலும் எனக்கு அந்த ஐயம் ஒன்று உள்ளது. ஐயம்னா சந்தேகம். கையில் மண்டை ஓட்டுடன் சாம்பலை பூசி மயானத்தில் நடனமாடினால் கூட நீங்கள் எப்படி மங்களகரமாகவே உள்ளீர்கள்? உங்களுக்கு எப்படி மங்களகரமானவன் என்று பெயர் ஏற்பட்டது என்று தன்னுடைய பத்தியான சிவனிடம் கேட்டாளாம். கேட்டவுடனே அதற்கு அவர் சொல்கிறாராம், திருமாலின் ஆயிரம் பெயர்கள் இருந்தாலும் 27வது திருநாமம் பெயர் சிவ சிவ என்றால் மங்களகரமானவர் என்று பொருளாம். அதனால் திருமாலையே எண்ணி சிவாய நமக என்று தினமும் நான் சொல்லி சொல்லி வருகிறேன். சிவாய நமக என்ற திருநாமம் எப்போதும் என் நாவில் இருப்பதால் அந்த பெயரை இட்ட சிவன் என்று என்னை எல்லோரும் அழைக்கிறார்கள். நான் மயானத்தில் நடமாடினாலும் மண்டை ஓட்டை கையில் ஏந்தினாலும் சாம்பலை உடலில் பூசினாலும் என் நாவில் எப்போதும் சிவாய நமக சிவாய நமக என்ற திருநாமம் ஒலித்து கொண்டே இருப்பதால் சிவன் என்ற திருநாமத்திற்குரியவனான திருமால் அந்த அமங்கலங்கள் எதுவும் என்னை தீண்டாதபடி செய்து விடுகிறார். நான் எப்போதும் மங்கள ஸ்வரூபியாகவே இருக்கிறேன் என்று பரமசிவன் தன்னுடைய பார்வதி தேவியிடம் பதிலளித்தாராம். இவ்வாறு அமங்கலங்களை போக்கி மங்களங்களை அருளும் திருமால் சிவ என்று அழைக்கப்படுகிறார். Sivaya namaha என்று தினமும் சொல்லி வருவோருக்கு வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். இப்படியே பாருங்களேன், சிவனும் நம்முடைய திருமாலும் ஒன்றே என்று இந்த ஒவ்வொரு கதைகளிலும் காண்பித்து உள்ளார்கள். அதனால்தான் இந்த ஒவ்வொரு திருநாமத்தினுடைய இது மகத்துவமே நமக்கு தனித்தன்மையாக தெரிகிறது. தயவுசெய்து ஒவ்வொரு திருநாமம் ஒவ்வொரு முத்துக்கள், வைரக்கல், வைடூரியக்கல் இதை நினைத்து டெய்லி படியுங்கள், கேளுங்கள். தயவுசெய்து பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.